Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி கடலை மாவு வச்சு டீக்கடை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூட்டி வச்சு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு குழிக்கரண்டியால் பாதி கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரேடியாக சேர்த்துற வேண்டாம். மாவு வந்து பிசைஞ்சாச்சு. மாவு நமக்கு தயாராக இருக்குது. இது அப்படியே ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துடலாம். மாவை எண்ணெயில் சேர்க்கும்போது கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு சேருங்க. அப்போதான் மாவு கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது அப்படியே மிதமான தீயில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இடையில இடையில திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த ஸ்நாக்ஸை நல்லா சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போண்டா நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான கடலை மாவு போண்டா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி சந்திக்கலாம். Thank you. Bye.